ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அனைவருக்கும் சனிக்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல் இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லாம் லீவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டிங்களா? இல்லை ஒர்க் இருக்கா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் லைவுக்குள்ளே வாங்க. வெங்கட், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். ஹாய் வெங்கட், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரீயாக இருக்கீங்களா? வேலையாக இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சாப்பிட்டாச்சு, லீவு தான் today. Okay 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 okay, no problem. என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஒரு லைக் போடுங்க ப்ளீஸ். தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்துட்டு சாப்பாடு தான் சாப்பிட்டேன்ப்பா. லைக் போட்டாச்சு. Thank you thank you thank you. ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. லைவ்ல இருக்கவங்கள அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க. எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
Vimal Gopu, hi darling. Hello darling, hi darling. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you for your comment. Hi hi. ம் என்ன பண்ணுறீங்க டார்லிங்? நான் சும்மா தான் இருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சி சரி லைவ் போடலாம், கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட எல்லாம் பேசலாம் அப்படின்னு வந்தேன். அப்படியே ஒரு லைக்கை போட்டுவிடுங்க. எந்த பிளேஸ் நீங்கள் டார்லிங்? நான் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் Vellakovil area. Hundred darling. Why feeling darling? ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏதோ ஒரு ஃபீலிங் மனசில் ஓடிட்டே தானே இருக்கும். This is the only solution. ஆமாம், வெளியே சொல்லி அதை டைம் வேஸ்ட் பண்ணி கத்தி கதறி அடுத்தவங்கள்ட்ட இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம் சொன்ன சொன்னாலும் எந்த ஒரு ப்ராப்ளமுக்குமே வந்துட்டு நம்ம எடுக்கிற நம்ம நமக்கு மனசார நமக்கு அது ஓகே அப்படின்னு செட் ஆகுறது தான் வந்துட்டு நமக்கு அது சொல்யூஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம், நல்ல சொல்யூஷன் கொடுப்பாங்க. நான் கேட்கறது தப்புன்னு சொல்லலை, கேட்கலாம். ஆனால் அது நமக்கு செட் ஆச்சுன்னா தான் நமக்கு ஓகே. இப்போ நம்ம ஒரு ப்ராப்ளம் ஒருத்தவங்கள்ட்ட போய் நம்ம ப்ராப்ளம் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. சொல்யூஷன் கொடுக்கறது வந்துட்டு நமக்கு தெரியுதோ தெரியலையோ செட் ஆச்சுன்னா அது நமக்கு ஓகே. சாரிப்பா, சாரி சாரி சாரி. லைவ் கொஞ்சம் ஃபோன் வந்துருச்சு, அதனால கட் ஆயிருச்சு. ஒரு ஃபோன் ஒன்று வந்துருச்சு, அதனால லைவ் கட் ஆயிருச்சு. Sorry sorry. லைவ்ல இருக்கவங்கள அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு கூட போயிருங்க.
ஒரு ஹாய் சொல்லுங்க. ஏன் ஒருத்தரையும் காணோம்? எல்லாம் பிஸியாக இருக்கீங்களோ? Mahi, good morning. Good morning செல்லமே. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போகுது உங்கள் லைஃப் அண்ட் ஒர்க்கு டியூட்டி எல்லாம்? இருங்க, ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
சரி, ஓகே.